அவ்வளவுதான், வெளில போ, வெளில போ. சொல்லுமா. உள்ள உள்ள வெளியே உள்ள உள்ள வெளியே
யாருன்னா பெரிய தொட போட்டக்குதா?
உள்ள.
எதுக்கு?
உள்ள
சரி பண்ணி எடுக்க முடியல சார்.
சொன்ன உடனே வரணும் என்ன? சரியா? ஆ, உள்ள வெளியே உள்ள.
யாரு?
போட்டு மிதிக்காத.
தொட போட்டக்குதுடா.
நோ பிரகாஷ், என்ன ஏமாத்துறான் நினைப்பாங்க. ஆ, வெளியே
மோனி வழி விடுறியே.
நீ நவுரு. ஏய் குட்டி இடம் நவுரு.
வீரமணி வழி விடுறா.
வெளியே
போட பசங்க
ஐ அது
உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள வெளியே.
ஏய் ஸ்வேதா யாரா? ஃபோன் பண்ணே இதுடா. டேய்
ஏ பிரதீப்பே, ஸ்வேதா ஃபோன் பண்ணாங்க.
துண்டு துண்டு வேணும்டா. டேய்
ஆ, வெளியே உள்ள
வேணாம், நீ பேசாத. நீ பேசினா ரொம்ப நேரம் பேசுவ, போ.
காட்டு, நான் ரொம்ப நேரம் பேச மாட்டேன்.
இல்லை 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 சட்டா
வெளியே உள்ள.
ஃபோன் எடுக்கலாம், டிஸ்டர்ப் பண்ணாத.
இருறா, விடு விடு. இது இந்த ஒரு விளையாட்டு பண்ண முடியுதா?
வேல் ஃபோன் யாரும் தெரியுமா?
அவன் யாரும் மெச்சிட போறான்.
இல்லையா, நான் போயிட்டு வர ஒன்னா
நோ பிரகாஷ், என்னண்ணா பாருண்ணா.
டேய் பாட்டு என்ன போட்டு விட்றா?
இருடா, அவங்க பேசி கேட்டுட்டான். ஆ, சொல்ல தெரியாதுடா.
பாட்டு என்ன ஸ்லோவாக போட்டு விட்றா?
ராக்கெத்தான் போட்டுடலாம்.
போட்டுடாப்பா.
ஏய் வேலை
வெளியே உள்ள உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள.
ஒல்ல.
எல்லாரும் ஒரு டைம் தான். டேய் என்னண்ணா?
ஏய் சொன்னதே சொல்றா, ஒல்லன்னு சொல்றா மறுபடியும்.
உள்ள
ஒல்ல ஒல்லன்னு மறுபடியும் ஒல்லன்னு
ஆ ஆ உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள.
தள்ளி தள்ளி வட்டத்தை விட்டு நீங்க ஆடியன்ஸ் வெளியில வாங்க, வெளியில வாங்க.
மறுபடியும் வெளியே என்ன? ஐயா சொன்னதே சொல்றானே.
நான் வந்து இல்லைங்க, அவன் ஓட்டின்னு போய் நிக்கிறான். அவனுக்கு பின்னாடி தான் போய் நிக்கிறான். ஆ
கேப்பா கேப்பா தனி கேப்பா கேப்பா தனி இப்படியா அப்படியா அப்படியா கேப்பா கேப்பா தனியா நின்று ஆளு.
அழுவாதடா, அழுவாதடா. சொல்லுமா. வெளியே நீ நவுந்து நீ என்ன பண்ணிக்கிறா? உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள உள்ள வெளியே. வெளியே.
அப்படியே நில்லுங்க. யாருமே இல்லை.
ஏய் அடே, மூணு பேர்
ஏய் எல்லாரும் ஒரே சைடு கொண்டு வந்தா அவன் இப்படி கொண்டு வந்து ஏய் கொஞ்சம் பொறுமையா சொல்றே.
அப்படிதானே தெரியும் என்னடா? போ, அப்படியே நின்று.
டேய் பொறுமையா சொல்றா.
சரி, நீ சொல்றா. ஏய் பிரதீபா, நீ சொல்ற, நீ சொல்ற என் தொண்டை வலிக்குதா?
தொண்டை வலிதா? வேலை சொல்லு வேலை.
உள்ள அவன் தான் ஜெயிப்பான்னு பார்த்தேன். ஆ சொல்லாமா? என்ன பாருங்க எல்லாம்.
அவனை மட்டும் பாருங்க.
உள்ள வெளியே உள்ள உள்ள வெளியே உள்ள உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள வெளியே வெளியே
யார் ஜெயிக்கல சரியா குஞ்சி.
உள்ள
யாரா அவனுங்க உஷாராகிறானுங்க.
உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள வெளியே.
நிக்கிறாண்டி எப்பா.
ஏய் கோட்டை தொட்டா அவுட் தானே.
எல்லாம் அவுட்ல.
எல்
நீங்க லேட்டா போய் லேட்டா வரீங்க. சொல்லும் போது கரெக்டாக வந்து போ. சொல்லாமா? ஆ வெளியே உள்ள உள்ள ஷார்ப்பாக இருக்கணும். வெளியே உள்ள. ஏய் ஜீவா, அடுத்த டைம் லேட்டாக வந்தால் வெளில அனுப்பிடுவோம். கரெக்டாக ஷார்ப்பாக வா. சொல்லட்டுமா? வெளியே. ஆ வெளில தான். ஆ உள்ள உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள உள்ள. ஐய் இங்கே பாருங்களா, என்ன பார்க்கணுன்னா கீழே பார்க்கக்கூடாது. நாலு பேரும் என்ன பாருங்க.
அவன்
இங்கே பாரு.
ஐ அடி அடி போட்டா கிட்ட கிட்ட தான் அவனுக்கு வந்து.
ஏய் இப்படியே சொல்லிட்டா
ஐய் இவனை கரெக்டா
நான் சொல்றதை செய்யாதீங்க.
ஐ தள்ளி தள்ளி நில்லு.
ஏ தள்ளி நில்றா.
என்ன பாரு என்ன பாரு என்ன பாரு என்ன பாரு.
நான் ஆயிட்டாங்க.
டேலே ஆண்டில பிரி. அது ஆச்சி ஆள பிரி. ஆள பிரி ஆள பிரி. ஜோடி ஜோடியா இருக்குது பாரு.
அதனால தான் கண்டுபிடிச்சா சரிடா.
எது அது ஜோடி ஜோடியா கண்டுபிடிச்சிது பாருங்க.
கம்முன்றா கம்முன்றா.
ஏம்மா ஆத்தா.
இங்க பாரு டேய் டேய் இங்க பாரு. ஒரு நிமிஷம் காதுல கேளு காதுல கேளு.
ஏய் செல்லு யாரோ போட்டு பாரு அம்மா ஏற்கனவே
நான் சொல்றதெல்லாம் காதுல கேட்டுக்க. இங்க பாரு, நான் சொல்றதை என்னதான் பார்க்கணும்னா ஆ சொல்லவா? இங்க பாரு, நான் சொன்னா ஆ
அது சின்ன தொடப்பு
இல்ல இருட்டு பரவாயில்ல.
சரிடா.
சொல்லு நீ கீழே குஞ்சின்னு சொல்லு.
சரி. அப்புறம் யார் அவுட் ஆனா எனக்கு எப்படி தெரியும்?
அது வெளில நாங்க சொல்றோம்.
சொல்றா. ம் உள்ள.
நீ சுத்தி பார்க்காத, நாங்க சொல்றோம்.
ஆ வெளியே உள்ள. இங்க பாரு, என்ன பாருங்கடா. இருடா ஒரே நிமிஷம். அவங்க இப்படிதான் அவுட்டு. என்ன பாரு, கம்மு கம்மு கம்மு.
ஏன் கம்மி தெரியும்.
வெளியே
ஏடா உஷாராகிறான் அவனுங்க.
வெளியே உள்ள வெளியே வெளியே.
என்ன அவுட் ஆகணும் அடே. இதை யூடியூப்ல வீடியோ கூட போட முடியாதுடா.
என்ன பாரு என்ன உள்ள வெளியே உள்ள வெளியே வெளியே உள்ள
நீ பேசுற பேசுற பேச
என்னடா அவசரம் வரீங்க?
வெளியே. போ போ.
அவுட் வெளியே.
மூணு பேரா?
ஆ இப்படி நான்
ஏய் பிரி பிரி ஏய் பிரி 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 எல்லாரும் பிரி தனியா போடு.
தெரிய மாட்டேதுடா உனக்கு. ஆ சரி சரி. ஆ சொல்லிட்டா சொல்லிட்டா என்ன பாரு. ஆ என்ன பாரு. உள்ள லேட்டாக வரீங்க அவுட்டு.
என்ன பாரு.
வெளில அனுப்ப முறையில் டைம் லேட்டாக வந்தா உள்ள வெளியே உள்ள வெளியே வெளியே
அக்கா குழந்தை அழுகுறா.
ஆமாக்கா அக்கா
உள்ள உள்ள வெளியே. டேய் அவுட் ஆனா என்ன தொண்டை வலி யாராவது சொன்னாடா. வெளியே உள்ள உள்ள வெளியே வெளியே உள்ள வெளியே. கீழே வாங்க. வெளியே உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள.
இப்போ ஸ்பீடா சொல்றா.
ஏய் உஷாரா இருக்கணும் எல்லாம்.
ஆ சரிடா, ரெண்டு பேர்.
மூணு பேர்.
சரிப்பா, மூணு பேர். சரி வாடா வாடா. கோட்டை மாரி சொல்லாதுன்னா கோட்டை பார்த்தால
ஃபர்ஸ்ட் அவங்க மூணு பேரும் பிரிச்சு பிரிச்சு நிக்க வைடா.
எடை என்னைக்கு?
ஒருத்தன் பார்த்து பார்த்து எகிறான்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
அதுதான் நாலு மூளைக்கு இப்ப இங்க ஒரு ஆள் அங்க ஒரு ஆள் நிக்க அந்த மூளை
சரி வாடா, நின்றா.
உனக்கு உஷாராயிட்டானுங்க.
போன டைம் பட்டு பட்டு அவுட் ஆயிட்டானுவா, எவனும் அவுட் ஆக மாட்டானுவா.
இந்த வாட்டி எல்லாம் உஷாராயிட்டாங்க.
ப்ராக்டிஸ் பண்ணிட்டானுவா. சொல்லிட்டா சொல்லிட்டா ஆ ஆ சொல்லிட்டா.
ஏய்
வெளியே உள்ள உள்ள வெளியே வெளியே உள்ள வெளியே உள்ள.
ஏய் காலை தாண்டக்கூடாது, எகிரி குதிக்கணும்.
ஏய், தாண்டக்கூடாது.
ஏய் எகிரி குதிக்கணும், ஜம்ப் பண்ணணும்.
கோட்டை பேர் கோட்டை மெரிச்சுதான்.
யாரா?
கோட்டை மெரிச்சுட்டான்.
ஆ வெளியே உள்ள உள்ள வெளியே.
ஐ இந்த சைடு நின்றுறேன். கோட்டை மெரிச்சுக்கிறான்.
நவுந்து நவுந்து கோட்டை மிஷன் அவுட் ஆயிடும்.
நல்லா உள்ள தாங்கறான். எவர் நல்லா கோட்டை தாண்டி
ஆ
ஐ இந்த சைடு இந்த சைடு
நல்லா
சரிடா, பாரா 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 போலாமா?
இந்த சைடு நில்லு. அப்படியே நில்லு.
உள்ள வெளியே உள்ள வெளியே வெளியே உள்ள
ஏய் எகிரி குதிடா.
வெளி
உள்ள வெளியே உள்ள.
ஏய் இவன் ஒத்த கால வைக்கிறான்டா அவன். ஏய் டபுள் கால வச்சு எகிரி குதிடா.
ஐயோ, இவனுக்கு செட் ஆக மாட்டானு இவனுக்கு.
ரெண்டு கால் ஏக்குறா.
ஏய் பேர் சொல்லுங்க டக்குன்னு சொல்றேன்.
ஆ
நான் இங்கிலீஷ்ல சொல்றேன்.
ஆ
இங்கிலீஷ்ல சொல்லு. மீனிங் சொல்லு, இங்கிலீஷ்ல சொல்லு. அப்பதான் கன்ஃபியூஷன், அப்பதான் அவுட் ஆவானுங்க டக்குனு.
உள்ளனா என்னது?
ஏய் இல்ல அவுட் இல்ல out சொல்றேன்.
In in out
இன்
என்ன அவுட்டா?
in out in out
அவுட்டு இன் அவுட்ரா இன் அவுட்டு
ஆ சரிடா.
இதே
அப்புறம்
ஏன்னா இங்கிலீஷ் மீடியம் தான்.
தெரியும்.
இன்னும் வெளியே அவுட் நான் உள்ளனா?
இன் அவுட்டு. ஆ,
ஆ
ஏய்
கண்டிப்பா குழப்பம் ஆகும். சோலி முடிச்சிட்டானுங்க.
ஆ குழம்பிடுவேண்ணா. உள்ள வெளியே. இதே இதே கொஞ்சம் பாஸ்டா சொல்லணும். இரு இரு.
ஒரே மாதிரி சொல்ல, அதுதான் வேணாம்.
சரிடா சரி நோ நோ தமிழ்.
ஏய் எவ்வளவு நேரம் இப்படி நின்னு பாருங்க பாரு.
சரி சரி டேய் சரி டப்பு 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 என்ன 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 பண்ண போறா? ஆ வெளியே உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள வெளியே வெளியே
தவிட இருக்குதீடா. எங்க வராதுல?
என்ன வெளியே தான் இருக்கிறானுங்களா?
உள்ள வெளியே உள்ள வெளியே வெளியே உள்ள உள்ள.
ஏய், யார் தெரியாதுயா?
ஏய் போடு, எல்லாரும் செலவு
போயிட்டான் ஒருத்தன், சிக்கிட்டான்.
சொல்லுமா?
ஐயோ சாரதியா முருகாவா சாரதியா.
பாரு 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 பாரு. உள்ள ஏய் ஏறவா வெளியே
ஏய் என்ன பட்டத்தை விட்டு நவுந்து நின்னுடா.
பாரு. வெளியே தானே சொன்னேன், நீ ஏன்டா உள்ளகிறா?
வெளியில தான் சொன்னான்.
சாரதியா
ஆ சரி ஓகே, பெரியவங்களுக்கு வச்சுக்கிட்டேன்.
இப்ப வேற போட்டி ஸ்டார்ட் இந்த போட்டி வச்சலாமா?
நானும் மாமா.
இது போல ஆரம்பிக்கலாம்.
ஏய் ஜெயிக்கிறவங்க டான்ஸ் ஆட்டு போவாங்க பண்ணா ஜெயிக்கணும்.
இதே போட்டு கடுப்பாது.